Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு சேலம் தான் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இதோட பார்ட் டூ வந்து விளாக் வந்து பார்க்க போகிறீங்க. பார்ட் ஒன்னோட வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் செக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி ஓகே, டைம் வந்து கொஞ்சம் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் மெரினா பீச்சுக்கு இது வரைக்கும் நான் வந்து போனதே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து போகிறேன். அடிக்கடி வந்து சென்னை வந்திருக்கோம், ஆனால் நான் வந்து ஒரு நாள் கூட வந்து பார்த்ததே கிடையாது. ஆனால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தது லேட் ஆயிடுச்சு, நிறைய வந்து டிராஃபிக் ஆயிடுச்சு. சரி வந்தாச்சு அப்படின்ட்டு சும்மா கடை கடைன்னு நாங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எந்த திங்ஸுமே நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. ஏன்னா ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட இருக்கும், அதனால் எதுவுமே வாங்க வேண்டாம், நம்ம ஊருக்கு தானே போகிறோம், அங்கே போய் வாங்கிக்கிறலாம் அப்படின்ட்டு எதுவுமே வாங்க விடலை. குட்டீஸ் ரெண்டு பேரும் எவ்வளவோ அடம் பிடிச்சாங்க. ஆனால் பரவாயில்லைங்க, சொன்ன உடனே வந்து டக்குன்னு வந்து புரிஞ்சிட்டாங்க. சரி இதுவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சுற்றி பார்த்தேன். என்னன்னா நம்ம வந்து கடல் பக்கம்தான் வந்து போக முடியலை, போனது நைட் டைம் ஆயிடுச்சு. ஏதாவது சாப்பிட்லான்னு பார்த்தா அந்த மாதிரி கொஞ்சம் சிப்ஸு வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபிஷ் வாங்கி வந்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. எப்படியாவது நாங்கள் வந்து சுந்தரி அக்கா கடைக்கு வந்து போகணுன்ட்டு ரொம்ப ஆசை. சரி மீன் குழம்பு எப்படியாவது சாப்பிட்லாம் சொல்லிட்டு, ஆனால் மதியத்தோடு வந்து முடிஞ்சிரு போல், எங்களால் போகவும் முடியலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் சுற்றி மட்டும் பார்த்தோம். சரி இதுவே ரொம்ப டயர்டாயிடுச்சு, ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணி வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் நாலு பேர் அப்படியே உட்காந்துட்டு கொஞ்சம் சுண்டல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, அதெல்லாம் வந்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. குதிரை சவாரி வந்து குட்டீஸ் ரெண்டு பேரும் கேட்டே இருந்தாங்க. ஆனால் எப்படி பயம் இல்லாமல் ஏறி உட்காந்துருக்காங்க பாருங்களேன். எனக்கெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்குது, எப்படா இதில் போகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா செம்ம ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்னாங்க. சரி எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாகவே இருந்தது. அவங்க போகிறத பார்த்து நானுமே பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். கொஞ்சம் ஏறுறதுக்கு இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. சரி இதையுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து குதிரை சவாரி வந்து போயிருக்கீங்களா அப்படின்ட்டு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க. சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் நைட்டு வியூ வந்து செம்மையாக இருந்தது. என்ன நல்லா ஜாயிண்ட் ஃபேமிலியாக வந்தோம்னா இதை விட ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். இன்னும் நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வராமல் போயிட்டோம். ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்திருக்கணும். எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் வந்து மெரினா பீச்செலாம் வந்து சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட கார் தான். புது கார் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ எங்களுக்காக வந்து அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க ஒர்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு எங்களுக்காக வந்தாங்க. ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நாங்கள் அந்த கார்லேயே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே அண்ணா வந்து பார்த்திங்கன்னா தள்ளுவண்டி கடைக்கு தான் வந்து சாப்பிட கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா இப்போல்லாம் பெரிய பெரிய ஹோட்டலில் விட இந்த மாதிரி தள்ளுவண்டி கடை சூப்பராக இருந்ததுங்க சாப்பாடு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இதை சொல்லியே ஆகணும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு வழியாக நாங்கள் சென்னை டு சேலம் வந்து பஸ் ஏறிட்டு இப்போ காலையில் வந்து தம்பி வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. என்னுடைய ஓன் பிரதர் வந்து செகண்ட் பிரதரோட வீடு தான் இது வந்து. வந்த உடனே பாருங்களேன், குட்டீஸில் செம்ம ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தம்பி வந்து, ஸோ நாங்கள் மூணு பேரும் நாங்கள் மீட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இதான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் வந்து மீட் பண்ணுறோம். ஸோ ரொம்ப ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியவே தெரியாது, உண்மையாகவே சொல்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன்று வந்து ஃபஸ்ட்டு தம்பியோட செகண்டு குட்டீஸ்க்கு வந்து பர்த்டே. ஸோ எங்களுக்கு தெரியாது, ரொம்ப ரொம்ப வந்து எங்களுக்கு ஷாக்காக தான் இருந்தது. சரி ஓகே, இதோட இதாக வந்து நம்ம வந்து பர்த்டேவே நம்ம வந்து கொண்டாடிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டோம். அவ வந்து ரொம்ப லக்கின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் எப்படியாவது பார்த்திங்கன்னா நாங்கள் ஏதாவது ஒரு ஃபேமிலி வந்து மிஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா என்னுடைய தம்பியோட பையன் வந்து ரொம்ப லக்கின்னு தான் சொல்லணும், அப்படி இல்லையா? எல்லாருமே பார்த்திங்கன்னா சேர்ந்து வந்து நாங்கள் வந்து கொண்டாட போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி என்ன பிளான் வச்சுருக்கோன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் பரவச உலகம் தான் வந்து போகலான்ட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக சேலம் உள்ளவங்களுக்கு எல்லாமே தெரியும், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ரேட்டுமே பார்த்திங்கன்னா ஒர்த்தபுள் தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்ட் த்ரீவோட வீடியோ வந்து நான் அந்த சேலம் பரவச உலகம் ஃபுல் என்ஜாய்மெண்ட் வீடியோ வந்து நான் சேனலில் வந்து அப்லோடு பண்ணுவேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். பாப்பா பார்த்திங்கன்னா என்னோடய தம்பிகிட்ட வந்து என்னுடைய பர்த்டேக்கு எதுக்கு நீங்கள் வந்து வரலை அப்படின்னு கேட்டால், அது மட்டும் இல்லை எனக்கு கிஃப்ட்டு ஏன் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்டுட்டு இருந்தா. தம்பி சொன்னால் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நான் வந்து பர்த்டேக்கு வருவேன், கிஃப்ட்டு கொடுப்பேன் அப்படின்ட்டு. அப்புறம் வழக்கம் போல் வந்து தம்பிகிட்ட வந்து நான் வந்து பேசிகிட்டு இருந்தேன், குட்டி தம்பிகிட்ட. இன்றைக்கி தம்பியோட ஒய்ஃப் என்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
குணா, இன்னைக்கு என்ன சமையல் இன்னைக்கு?
பூரி, பட்டாணி குருமா, உருளைக்கிழங்கு.
பாருங்க, பட்டாணி குருமா சூப்பரா இருக்கு. பூரி ஓகே,
பருப்பு சாதம்.
பருப்பு சாதம்.
பருப்பு சாதம் பார்த்திங்கன்னா சேர்த்து வந்து குணா வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா குட்டீஸ்களுக்காக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சடன் பிளான் போட்டிருக்கோம், பரவச உலகம் தான் போகலான்னு சொல்லிட்டு. சேலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி இதை விட்டு அடுத்து நம்ம வந்து சேர்ந்து வந்து இந்த மாதிரி வந்து பிளேஸை வந்து சுற்றி பார்க்க முடியாது அப்படின்ட்டு இந்த குட்டிக்கு தான் வந்து பர்த்டே, ஜோனஸ் குட்டிக்கு. ஸோ அதுக்காக எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஸ்வீட் தான் வந்து கொடுத்துட்ருக்கான். ரொம்ப ரொம்ப வந்து குழந்தைங்கள்லாம் பாசக்கார குழந்தைங்க, ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பரவச உலகம் போகிற வீடியோ தான் நாங்கள்லாம் கிளம்பிட்டுருக்கோம். மறக்காமல் வந்து இந்த பரவச உலகம் போகிற வீடியோவை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நான் அப்லோடு பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.